ஹாய் எல்லாருக்குமே இனிய இரவு வணக்கம். ரமேஷ் அண்ணா வந்துட்டு நேற்றும் சரி இன்றைக்கும் சரி லைவில் வந்துட்டு எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யார் அப்படிங்கிற சாங்க்கு வந்து ரீல்ஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க என்னோடய ஹஸ்பண்டை. ஸோ அதுக்காக வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் ஒர்க்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்கக்கிட்ட வந்து ரீல்ஸ் பண்ண சொல்லி கேட்டு பார்க்கலாம். ரீல்ஸ் பண்ணுவாங்களா இல்லை வந்து சாங் பாடுவாங்களான்னு தெரியல. நம்ம பாடி வீடியோ எடுத்து போடலாம், இல்லைன்னா ரீல்ஸ் பண்ணி எடுத்து போடலாம். இப்போ போய் நம்ம போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமா என்ன பண்ணிகிட்ருக்க?
ம், சொல்லுமா. சும்மா வெட்டி ஆபீசரா தான் உட்காந்துருக்கேன்.
இப்போ தான் ஒர்க் முடிச்சுட்டு வந்தியா? குளிச்சிட்டியா?
குளிச்சாச்சு.
குளிச்சாச்சா?
ம்.
சரி, உனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா?
என்னது?
நேற்று வந்து ரமேஷ் அப்படிங்கிற ஒரு அண்ணா வந்துட்டு உன்னை வந்து ரீல்ஸ் பண்ணி போட சொன்னாங்க ஒரு சாங், ஞாபகம் இருக்கா?
உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை? ஐயோ, நம்ம என்ன சிங்கரா? அது கேட்டது ஓகே.
பரவாயில்ல.
அது லைவ்ல திரும்ப திரும்ப அண்ணா அது பாடு இது பாடுங்கன்னு சொல்லும்போது எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு.
ம் ம்
ஆனா பாடுன எனக்கே அதை திரும்ப கேட்கும்போது கவலையா இருக்கு.
நீ பாடு, நீ நல்லா மாமா பாடலாமா?
சரி, ஆனாலும் கண்டிப்பா அவருக்காண்டி பாடியாகணும். ஏன்னா எவ்வளவு மதிச்சு சொல்லியிருக்காரு பத்தியா?
ம்
ஒரு நிமிஷம் லிரிக்ஸ் எடுத்துப்போம்.
ம் மக்களே, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் பாட சொன்ன மாதிரி பாடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இதே பிளேஸில் உட்காரு, அதான் உனக்கு நான் கரெக்டாக இருக்கு. ம் சரி பாடுங்க.
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோடு சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும், பூக்கூட அறியாமல் தேனை ருசிக்க வேண்டும், அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
அப்படிதானே வரும்.
சூப்பர், நல்லா பாடிட்டேன்னு ஃபுல்லாக பாட வேணாம், இவ்வளோ போதும்.
இதுக்கே இங்கே மற்றவன் சொல்ல மத்தியம் அந்த மாதிரி இருக்கு.
Thank you நீ பாடினதுக்கு. ஓகே மக்களே,
ரமேஷ் அண்ணா உங்களுக்கு
ரமேஷ் அண்ணா பின்ன வந்து மாமா வந்து லைவ்ல சாங் பாடுங்க பாடுங்கன்னு சொன்ன எல்லாருக்காகவும் சாங் பாடிட்டாங்க. உங்களுக்கு இந்த சாங் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
கழுவு திருடி ஆயிருங்க. நீ வேற.
Thank you, bye. மாமா பாய் சொல்லு, குட் நைட் சொல்லிடு.
தூங்கணும்னு நினைக்கிற யாருமே நைட்டு நேரத்துல இந்த பாட்டை கேட்காதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.
ஆமாம், ஓகே மக்களே, பாய், thank you. மாமா என்ன சிரி, ஏதாச்சும் சொல்ல விரும்புறியா?
சொல்லு.
பிச்சிடாத.
அடுத்து என்ன சாங் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க.
ஆமாம்,
கதறி கொட்டிடுவோம்.
இசைமலையில் நனைய தயாரா? அடுத்தது யார் இசைமலையில் நனைய தயாருன்னு சொல்லுங்க. மாமா வந்து பாட தயாரா இருக்காங்க.
இது இங்கேயும் வைக்கலாம், இங்கேயும் வைக்கலாம்.
AR Rahman sir,
எப்படி?
AR Rahman sir, தயவு செஞ்சு கோவப்பட்டுக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.